அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை மூன்று தடவைகள் ஓதுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இந்த துஆவை ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின், அதாவது காலை வேளை மூன்று தடவைகள் ஓதுகிறாரோ, அல்லாஹ் அவர்களுடைய கடன்களை நீக்குவான், அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகளை அல்லாஹ் நீக்குவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமான சகோதரர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இந்த கடன். அதிகமானோர் இந்த கடனினால் தங்களுடைய வாழ்க்கையில் உள்ள நிம்மதிகளை இழந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடனினுடைய பிரச்சனைகளிலிருந்து நீங்குவதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த மிகச்சிறந்த ஒரு துஆ. யார் இதனை ஒவ்வொரு நாளும் காலை வேளை, அதாவது ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் மூன்று தடவை ஓதி வருகிறாரோ, அவருடைய வாழ்க்கையில் உள்ள கடன்களை அல்லாஹ் நீக்குகின்றான், கவலைகளை நீக்குகின்றான் என்று கூறினார்கள் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்ன துஆ என்றால் மிக முக்கியமான ஒரு துஆ. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வஅஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வஅஊது பிக மின் கலபத்தி الدين وقهر الرجال. اللهم إني أعوذ بك من الهم والحزن وأعوذ بك من العجز والكسل وأعوذ بك من الجبن والبخل وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال என்று வரக்கூடிய இந்த துஆவை யார் மூன்று தடவை ஓதுகிறாரோ அவர்களுடைய ஒட்டுமொத்த கடனையும் அல்லாஹ் நீக்குவான். அதற்குரிய வழிமுறைகளை அல்லாஹ் அமைத்து கொடுப்பான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவை மனனமாக்குவோம், ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். அதே போன்று ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பின்னாலும் ஓதுவோம். ஏனென்றால் ஃபர்தான தொழுகைக்கு பின்னால் கேட்கப்படுகின்ற துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.